நடைபெறும். சிவகங்கை பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடியூவன்சியில் ஆறு அசெம்பிளி கான்ஸ்டிடியூவன்சிஸ் வந்து கவர் ஆகுது. அதில் நம்மளுக்கு அஹ், திருமயம், ஆலங்குடி இரண்டு சட்டமன்ற தொகுதிகள் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருந்தும், அது இல்லாமல் காரைக்குடி, திருப்பத்தூர், சிவகங்கை, மானாமதுரை வந்து சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள சட்டமன்ற தொகுதிகள் அஹ், வந்து பாராளுமன்ற தொகுதியில் சேர்ந்து வருது. மொத்தம் ஆஹ், ஆறு தொகுதியும் சேர்த்து நம்மளோட வாக்காளர்கள் எண்ணிக்கை வந்து ஆஹ், பதினாறு லட்சத்தி இருபத்தி மூவாயிரத்தி நானூற்றி எட்டு வாக்காளர்கள் வந்து இருக்கிறாங்க. ஆஹ், மொத்தம் போலீஸ் போலிங் ஸ்டேஷன்ஸ் வந்து நம்மளுக்கு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு polling station, one thousand eight hundred and seventy three polling stations வந்து இருக்குது. அந்த போலிங் ஸ்டேஷன்ஸில் கிரிட்டிக்கலும் வல்னரபிள் போலிங் ஸ்டேஷன் அப்படின்றது நம்ம லிஸ்ட் எடுத்துருக்கிறது நூற்றி அறுபத்தி ரெண்டு போலிங் ஸ்டேஷன் வந்து அதில் நூ ஒன் சிக்ஸ்டி two நூற்றி அறுபத்தி ரெண்டு போலிங் ஸ்டேஷன்ஸ் வந்து கிரிட்டிக்கல் அண்ட் வல்னரபிள் ரெண்டும் சேர்த்து வருது.
நூற்றி ஒன் ஒன் ஜீரோ one
இது மட்டும் இல்லாமல் நம்ம ஜோனல் டீம், செக்டோரல் டீம்ஸ் வந்து போட்டிருக்கோம். அது மொத்தமாக நூற்றி ஐம்பத்தி அஞ்சு ஜோனல் டீம்ஸ் உண்டு. எஃப்எஸ்டி, ஃப்ளைங் ஸ்குவாட் டீம், அதே போல் static surveillance team, video surveillance team, இந்த மூணு டீம்ஸுமே வந்து மொத்தம் முப்பத்தி ஆறு டீம்ஸ் வந்து நம்மளுக்கு ஆஹ், சிவகங்கை பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டியூஷன் கான்ஸ்டியூன்சியில் வருது. இதில் இப்போது தேர்தல் ஆணையம் வந்து எலெக்ஷன் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியதுலேருந்து மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் அமலுக்கு வந்துச்சு. ஸோ அதனால அந்த மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட்டுக்கு உட்பட்டுள்ள ஆக்டிவிட்டீஸ் வந்து இனிமேல் ஆரம்பிக்கும். இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ள அஹ், எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸஸ்லேயுமே வந்து டீஃபேஸ்மெண்ட் ஆக்டிவிட்டீஸ் வந்து செய்யப்படும். மேலும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ள ஆஹ், அந்த பப்ளிக் பிளேசஸ் எல்லாத்தையுமே வந்து டிஃபேஸ்மெண்ட் ஆக்டிவிட்டீஸ் மேற்கொள்ளப்படும். எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள்ள ப்ரைவேட் பிளேசஸ்லேயும் விசிபிளான இடங்களில் உள்ள டிஃபேஸ்மெண்ட் ஆக்டிவிட்டீஸ் வந்து மேற்கொள்ளப்படணும். இதுதான் தேர்தல் ஆணையத்தோட ஆஹ், விதிமுறைகள். ஸோ அதுக்குள்ள இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கன்சர்ன்டு ஆஃபீஸஸ்க்கு கொடுத்து அந்த ஆக்டிவிட்டீஸுமே வந்து ஆஹ், மேற்கொள்ளப்படும். அது இல்லாமல் ஆர்ம்ஸ், இப்போ துப்பாக்கி போன்ற ஆர்ம்ஸ் வச்சுருக்கிறவங்க அவங்களுமே அது வந்து டெபாசிட் பண்ணணும். அதில் எக்ஸம்டட் கேட்டகரிஸ் வந்து எஸ்பி, கலெக்டர் ஒரு கமிட்டியாக நாங்கள் டிசைட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு மட்டும் பர்மிஷன், மற்றவங்க வந்து அது அஹ், அந்தந்த போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைக்கிற மாதிரியும் பொதுமக்களிடம் கேட்டுக்கொள்கிறோம். அஹ், இது இல்லாமல் பொதுமக்கள் வந்து எம்சிசி வயலேஷன் இல்லை தேர்தல் சம்பந்தமாக ஏதாவது கோரிக்கைகள் இருந்துச்சுன்னா ஆஹ், மாவட்ட தேர்தல் அதிகாரியை வந்து நீங்கள் அதை தெரிவிக்கலாம். அதுக்காக ஒரு இருபத்தி நான்கு மணி நேரம் இயங்கும் மாதிரி ஒரு கட்டுப்பாட்டு அறையை வந்து நம்ம கலெக்டரேட்டில் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அந்த கண்ட்ரோல் ரூமில் நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணலாம். அது இல்லாமல் தேர்தல் ஆணையம் வந்து சி விஜில் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன் வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. போன்ற தேர்தலையும் அது இருந்துச்சு. அதில் பொதுமக்கள் வந்து ஏதாவது ஒரு ரிப்போர்ட்டிங் அவங்க பண்ணணும் அப்படின்னா ஒரு ஃபோட்டோகிராஃபோ இல்லை அதில் என்ன அவங்களோட கோரிக்கை இருக்குமோ அது சி விஜில் மூலமாகவும் ரிப்போர்ட் பண்ணலாம். அதில் ஃபோட்டோகிராஃப் அவங்க கேப்சர் பண்ணி அனுப்பும்போது அதோட geographical position system, G P S system மூலமாக அதோட லொக்கேஷன் வந்து ஆட்டோமேட்டிக்கலி கேப்சர் பண்ண முடியும். ஸோ அந்த லொக்கேஷனில் கன்சர்ன்டு எஃப்எஸ்டி டீம்ஸு அங்கே போய் அதுக்குண்டான ஆக்ஷன்ஸ் வந்து அவங்களால எடுக்கப்படும். அதுவுமே வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே அந்த கம்ப்ளைண்ட் கிடச்சி நம்ம அந்த அதில் ஆக்ஷன் உறுதியாக எடுக்கப்படும். இது இல்லாமல் ஏற்கனவே ஒன்று ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் ஒன் நைன் ஃபைவ் ஜீரோ அப்படின்றது கிரீவன்ஸ் ரெட்ரஸலுக்காக தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கிற அந்த நம்பர் அதுவுமே வந்து ரன்னிங்லேயே இருக்குது. ஸோ அதுலேயும் பொதுமக்கள் வந்து ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ் இருந்துச்சுன்னா அதை தெரிவிக்கலாம். அது இல்லாமல் டோல் ஃப்ரீ நம்பர்ஸும் வந்து இருக்குது. One eight double zero four two five seven zero three six அப்படின்றத டோல் ஃப்ரீ நம்பர். இது இல்லாமல் நம்மளுக்கு கண்ட்ரோல் ரூம் நம்பர்ஸுமே வந்து இருக்குது. அதுவும் நாங்கள் ப்ரெஸ் ரிலீஸ் மூலமாக தெரிவிச்சுக்கிறோம். இதுதான் முக்கியமான விஷயங்கள். பொதுமக்கள் அனைவருமே வந்து இன்னும் வாக்காளர் பட்டியலில் பேர் சேர்க்கறதுக்காக யங் ஓட்டர்ஸ் இல்லை மாறி வந்திருக்கிற ஓட்டர்ஸ் இருக்குன்னா நீங்கள் இன்னும் சேர்க்கறதுக்குள்ள வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது அப்படியே நாமினேஷன் லாஸ்ட் டேட் வரைக்கும் கண்டினியூ ஆகும், அது பண்ணலாம். அது இல்லாமல் பொதுமக்கள் அனைவருமே வந்து உங்களோட வா வாக்களிக்கணும் அப்படின்றத உறுதி செய்யணும். நம்மளுக்கு ஏப்ரல் பத்தொன்பது அன்னைக்கு வந்து எல்லாருமே உங்களோட ஓட்டர் ரைட்டை வந்து எக்ஸசைஸ் பண்ணணும். அது உங்களுக்கு உங்களோட உரிமம் கூட, உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி பொறுப்பும் கூட. ஸோ அது எல்லாருமே வந்து பயன்படுத்தணும் அப்படின்றதையும் வேண்டுகிறேன். பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் வந்து கேம்பெயினிங் ஆரம்பிக்கும் போது மாடல் கோட் ஆஃப் கண்டக்டில் ஏற்கனவே எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா தேர்தல் ஆணையம் வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்குன்னு அட்வைசரிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டு ஆஃபீஸர்ஸ் கூட ஒத்துழைச்சு அந்த கேம்பெயினிங் வந்து ப்ராப்பரான முறையில் மேற்கொள்ளணும் அப்படின்றதையும் தெரிவிச்சுக்கிறேன்.
இது எங்களுக்கு கண்ட்ரோல் நம்பர் இருக்குங்க.